இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தனுசு ராசி அன்பர்களுக்கு வாழ்வில் ஜெயிக்கக்கூடிய 3 மந்திரங்கள் பற்றி சொல்ல போகிறேன். ஒன்று, குலதெய்வ வசீகரம், லக்ஷ்மி கடாட்சம் அதிகரித்தல், உபாசன தெய்வத்தை உங்களை இணங்கி செய்யப்படுதல். இது மூணுமே ஈஸியான வழிகங்க. பட் இதை தெரிஞ்சவங்க வாழ்க்கையில் படிப்படியாக மேலே போயிட்டு குலதெய்வம் உங்களுக்கு குலதெய்வத்தை பார்த்திங்கன்னா ஈர்க்க சில வழிகள் இருக்குது. முதல்ல நம்ம அந்த கோயிலுக்கு தீபம் போடுதல், இல்லை யாகங்கள் செய்தல், எரியக்கூடிய விளக்குகள் இந்த மாதிரி வாங்கி தருதல், இந்த மாதிரி குலதெய்வத்தை வேணுனதுக்கப்புறம் அதை செய்ய வேண்டிய பொருட்கள் இப்படி பண்ணலாம். நிறைய பேர் சூடம், இந்த ராசிக்காரங்க என்ன பண்ணால் எந்த ஒரு கோயிலுக்கு போய் வழிபாடு செஞ்சாலும் சூடம் பத்தி எல்லாம் இடம் தீப்பெட்டி வாங்காமல் போவாங்க. இதை குலதெய்வ கோயிலுக்கு டைரெக்டாக பண்ணலாம். குலதெய்வ கோயில் இல்லாமல் மற்ற வகையிலையும் மனதுக்கு பிடித்த தெய்வத்தை இன்னும் அதிகரிக்கணும் அப்படின்னா இவங்களுக்கு சிவ வழிபாடு ரொம்ப நல்லாயிருக்கும். சிவ வழிபாடு முருகர் சம்மந்தப்பட்டது ஒரு கெட்டியாக பிடிச்சிக்கிட்டா நல்லாயிருக்கும். இவங்களுக்கு அந்த மாதிரி கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வரலாம். இவங்களுக்கு கோசாலை நான் கொடுக்கவே மாட்டேன். ராசி ஜெயிக்கிறதுக்கு உச்சி, அதாவது மலை மேல் இருக்கிற ஒரு தெய்வத்தை பிடிச்சிக்கணும். உச்சிகால பூஜை இந்த ராசிக்கு சிறந்ததாக இருக்குங்க. நான் சொல்லுவேன், சார் கரெக்டாக கோயில் நட சாத்துறதுக்கு ஒரு 20 நிமிஷம் முன்னாடிக்குள்ளே போங்க சார், சாத்திடுவாங்களா? ஏன்னா இந்த உச்சிகால பூஜையில் ஃபேமஸ் இந்த ராசிக்கு தான். ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தனுசு ராசி அன்பர்களுக்கு வாழ்வில் ஜெயிக்கக்கூடிய 3 மந்திரங்கள் பற்றி சொல்ல போகிறேன். ஒன்று, குலதெய்வ வசீகரம், லக்ஷ்மி கடாட்சம் அதிகரித்தல், உபாசன தெய்வத்தை உங்களை இணங்கி செய்யப்படுதல். இது மூணுமே ஈஸியான வழிகங்க. பட் இதை தெரிஞ்சவங்க வாழ்க்கையில் படிப்படியாக மேலே போயிட்டுருப்பாங்க. சாதாரணமாக இருந்தாங்க பாருங்களேன், நல்லபடியாக படிப்பு, குழந்தை, அப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக மேலே போவாங்க. இது தெரியாதவங்க தாங்க பல பிரச்சனைகள், பல தொந்தரவுகள், மனது ரீதியாக அவ்வளோ ஸ்ட்ரெஸ். இது சூட்சுமத்தை பார்ப்போம். முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். தனுசு ராசி அப்படின்னாலே ஒரு வாழ்க்கையில் ஜெயிக்கக்கூடிய குறிக்கோள் உள்ள ராசி. எப்பவுமே தன் குறிக்கோள்னு ஒன்று இருக்கும், அதை எப்பவுமே தளர விடாது, அதை நோக்கி பயணிச்சுக்கிட்டே இருக்கும். எப்போ குறிக்கோளில் கொஞ்சம் தாமதப்படுத்துதோ அப்போ தான் இவங்களுக்கு பல ப்ராப்ளம் வரும். இவங்களுக்குன்னு ஒரு வழி இருக்கும், மைல்ஸ்டோன், அதை நோக்கி பயணிச்சுக்கிட்டே போகணும். இவங்க பாசத்துக்கு ஏங்குற ராசி, அதான் அங்கே ஒரு ப்ராப்ளம். சொன்ன வாக்கை காப்பாற்றுற ராசி, அதை நல்லவங்களுக்கு வாக்கு கொடுக்கணும். அவசரப்பட்டு தவறான ஆட்களோ தவறானதுக்கு வாக்கை கொடுத்துட்டு பல ப்ராப்ளங்கள் சந்திக்கிற ராசி. ரைட். உங்களுக்கு குலதெய்வ அனுகிரகம். ஃபஸ்ட்டு குலதெய்வம் அனுகிரகம் 5ஆம் இடமும் தம் முன்னோர்கள் சம்மந்தப்பட்டதும் ஆசீர்வாதமும் இருந்தாலே பல பேர் ஜெயிச்சிட்றாங்க. ஃபஸ்ட்டு குலதெய்வம் உங்களுக்கு குலதெய்வத்தை பார்த்திங்கன்னா ஈர்க்க சில வழிகள் இருக்குது. முதல்ல நம்ம அந்த கோயிலுக்கு தீபம் போடுதல், இல்லை யாகங்கள் செய்தல், எரியக்கூடிய விளக்குகள் இந்த மாதிரி வாங்கி தருதல், இந்த மாதிரி நம்ம குலதெய்வத்தை போய் வேண்டுனதுக்கப்புறம் அதை செய்ய வேண்டிய பொருட்கள் இப்படி பண்ணலாம். நிறைய பேர் சூடம், இந்த ராசிக்காரங்க என்ன பண்ணால் எந்த ஒரு கோயிலுக்கு போய் வழிபாடு செஞ்சாலும் சூடம் பத்தி எல்லாம் இடம் தீப்பெட்டி வாங்காமல் போவாங்க. அப்போ நிறைய பேர் தீப்பெட்டிங்கிறது எரியக்கூடிய ஒரு மங்களகரமான விஷயத்துக்கு விளக்கேற்றக்கூடிய பொருட்கள், அதை விட்டுருவாங்க. அங்கே தெரிஞ்சு இல்லைன்னா ஒரு எலுமிச்சம்பழம் வாங்காமல் போயிடுவாங்க. பூக்கள் வாங்கினா நமக்கு எலுமிச்சையும் இந்த இதுவும் வச்சு வழிபாடு செய்வதால் இவங்களுக்கு சிறப்பு. இதை விட்டுறவே கூடாது. இதை பிடிச்சிக்கிட்டாலே ஜெயிச்சிடும். இவங்க குலதெய்வம் சம்மந்தப்பட்ட கோயிலில் ஏதாவது சார், குலதெய்வ கோயிலுக்கு இவங்களுக்கு நிறைய கும்பாபிஷேகம் சம்மந்தப்பட்ட நேரத்தில், கோயில் சம்மந்தப்பட்ட நேரத்தில் நிறைய அமைப்புகள் வரும். இவங்களுக்கு அந்த நான் என்ன சொல்வேன்னா, சார் விளக்கு அமைத்து கொடுத்தல், பந்தல் போடுதல், இந்த டியூப்லைட்லாம் வாங்கி தாங்கன்றேன், இல்லை தீபம் அணையா விளக்கு வாங்கி தர்றது, எப்பவுமே எரிந்து கொண்டே இருக்கிறது. கோயிலுக்கு எப்பவுமே விளக்கு சம்மந்தப்பட்ட ஒரு பொருட்கள் வாங்கி கொடுங்க, நிச்சயமாக இருக்கும். இந்த கோயில் யாகங்கள்லாம் நடக்கும் இல்லையா, யாக பூஜையில் நிச்சயமாக கலந்துக்கணும். இங்கே எந்த ஒரு யாக பூஜையும் கலந்துக்கிட்டாலும், ஏன்னா நெருப்பு தத்துவங்க அவங்க ராசி, நெருப்பு தத்துவத்தை விட்டு வேறு எங்கே போகிறது? யாக பூஜை. நான் இந்த ராசி பௌர்ணமி என்று வழிபாடுகள் செய்ய செய்ய நிச்சயமாக இவங்களுக்கு வாழ்வில் ஒரு வெளிச்சம் வரும். பௌர்ணமியை கெட்டியாக பிடிச்சி பாருங்கள், வாழ்க்கையில் ஜெயிச்சிடலாம். ஏன்னா இவங்களுக்கு பௌர்ணமி சம்மந்தப்பட்டது சூரியன் 9ஆம் இடம், இவங்களுக்கு அது பூர்வ புண்ணியஸ்தானம், அதை வலுப்படுத்தும் பௌர்ணமி சம்மந்தப்பட்டது. இதுதான் அடிப்படை விஷயங்கள். சார் இதை குலதெய்வ கோயிலுக்கு டைரெக்டாக பண்ணலாம். குலதெய்வ கோயில் இல்லாமல் மற்ற வகையிலையும் மனதுக்கு பிடித்த தெய்வத்தை இன்னும் அதிகரிக்கணும் அப்படின்னா இவங்களுக்கு சிவ வழிபாடு ரொம்ப நல்லாயிருக்கும். சிவ வழிபாடு முருகர் சம்மந்தப்பட்டது ஒரு கெட்டியாக பிடிச்சிக்கிட்டா நல்லாயிருக்கும். இவங்களுக்கு அந்த மாதிரி கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வரலாம். இவங்களுக்கு கோசாலை நான் கொடுக்கவே மாட்டேன். கோசாலைக்கு தானம் கொடுத்தல், கோசாலை தானமாக கொடுக்கலாம். கோசாலையில் போய் அகத்திக்கீரை கொடுத்தல் இந்த மாதிரி தவிர்க்கணும். இவங்க வீட்டில் என்ன பிரச்சனை, நேராக பார்த்தீங்கன்னா நிறைய அந்த காசி தீர்த்தம், கங்கை தீர்த்தம், தண்ணி சம்மந்தப்பட்ட பொருளை அடைச்சி வைப்பாங்க. தண்ணீரை அடைத்தால் ப்ராப்ளம் வர ராசி இந்த ராசிங்க. வீட்டில் பார்க்கணும். ஆமாங்க, ஒரு மாதம் முன்னாடி வந்த தண்ணி ரொம்ப ஒரு 3 மாதம் வைக்கலாம், அதுக்கப்புறம் அது பவர் இல்லை. ஏன்னா ஒரு புனித ஸ்தலத்துலேருந்து கொண்டு வரோம், அந்த இடம் பார்த்தீங்கன்னா ஒரு 3 மாதம் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதோட தன்மைகள் குறையும். ஒரு சில வீடெல்லாம் தப்பாக இருக்கும், அது துருபிடிச்சி கலர் மாறி பல செம்பு தகரம், செம்பே வேறு கலர் மாறி அது வரைக்கும் வச்சுருப்பாங்க. வாங்கிட்டு வர்றது வீட்டில் யாருக்காவது கொடுக்கறது, இல்லை தெளித்து விடுதல், இந்த மாதிரி துளசிக்கு பயன்படுத்துதல், இது சிறந்ததாக இருக்கும். ரைட். லட்சுமி கடாட்சம் அதிகரிக்க முதல்ல இவங்களுக்கு லட்சுமி கடாட்சம் அதிகரிக்க எளிமையான வழி. முதல்ல இவங்களுக்கு பார்த்திங்கன்னா சொந்த பந்தத்தில் அத்தை என்ற உறவு, தங்கை, இவங்க உறவு வகையில் பெண் வர்க்கத்தினருக்கும் எந்த ஒரு கெடுதலும் செய்யாமல் இருப்பதை லட்சுமி கடாட்சம் அதிகரிக்க ஃபஸ்ட்டு வழி.
ரெண்டாவது, இவங்களுக்கு ஒரு காவல் தெய்வத்தை ஒரு கெட்டியாக பிடிச்சிக்கணும். காவல் தெய்வமாக இருக்கலாம், சித்தராக இருக்கலாம். ஒரு கெட்டியாக பிடிச்சிக்கிட்டு அந்த ராசி படிப்படியாக மேலே வந்துடுதுங்க. நான் நிறைய பேர்த்துக்கு இந்த ராசிக்கு சொல்லுவேன், சார் நீங்கள் தை அமாவாசைக்கு திதி கொடுக்க கொடுக்க உங்களுக்கு பணம் வரும். தைங்கிறது பார்த்திங்கன்னா உங்கள் ராசிக்கு 2ஆம் இடம். ரைட்டுங்களா? உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல திதி கொடுத்தல், மற்றவங்களுக்கு உணவளித்தல், இது பண்ணும்போதே இதாக இருக்கும். ராசிக்கு சிம்பிளான வழி தை அமாவாசை. நிறைய பேர் பார்த்திங்கன்னா மாகாள அமாவாசை கும்பிடுவாங்க, ஆடி அமாவாசை. ஆடி அமாவாசை உங்களுக்கு செட் ஆகாது. உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்தை வலுப்படுத்துகிற மாதிரி ஆயிரும். அப்போ தொந்தரவுகள் தான் வரும். ஆடி அமாவாசை பண்ணக்கூடாத ராசி தனுசு ராசி. அடுத்தது ஃபஸ்ட்டு ஆப்ஷனாக தை, அடுத்தது மாகாள. தை அமாவாசை, தை அமாவாசைக்கு திதிகள் கொடுக்கறது. முன்ன மற்ற அமாவாசை கொடுத்தாலும் சரி, இது நீர்நிலையில் கொண்டு போய் திதிகள் கொடுத்துட்டு வருவதாக இருக்கும். லட்சுமி கடாட்சம் இவங்களுக்கு இயற்கையாகவே அதிகரிக்கும். இவங்க சூஸ் பண்ணுற கோயில் பார்த்திங்கன்னா ரொம்ப பழமையான கோயிலாக இருக்கும். இவங்களுக்கு காவல் தெய்வ கோயில்கள், பழமையான கோயில்கள் ரொம்ப வருஷமாக இருக்கும். ஒரு 200 ஆண்டு 300 ஆண்டு பழமையான இருக்கிற ஒரு பெண் தெய்வ கோயில். இவங்களுக்கு அஷ்டலட்சுமி வழிபாடு சகல சௌபாகியம் கொடுத்துரும். தெய்வத்தில் அஷ்டலக்ஷ்மி இவங்க கெட்டியாக பிடிச்சிட்டாலே படிப்படியாக மீண்டு வந்துடுவாங்க. நான் அந்த ராசிக்கு நிறைய பெண்களாக இருந்தால் கண்டிப்பாக கொலுசு போட வைப்பேன். கொலுசு சனினா காலை குறிக்கும், சுக்கிரனா வெள்ளியை குறிக்கும், கொலுசு போடுதல். ஆனால் தான் இடுப்பில் வெள்ளி அருணாக்குடி போடுதல். நான் சனி இந்த ரெண்டும் சொன்னால் தாங்க பணத்தை வசீகரிக்கும் தன்மை உண்டு. அப்போ இதை பயன்படுத்தினாலும் நிச்சயமாக இதாக இருக்கும். ரைட். இவங்களுக்கு அடுத்தது வீட்டு சம்மந்தப்பட்டதில் வீடு எப்போவுமே சுத்தமாக வைக்கும் பொழுது கொஞ்சம் கல்லுப்பு போட்டு வீடு துடைப்பது சிறப்பாக இருக்கும். அதை விட இவங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த பெட் அனிமல்ஸ், ஏதோ ஒரு பெட் அனிமல்ஸ், ஆடு மாடு வளர்க்குற அந்த பசுமாடு இல்லை இது மாதிரி சம்மந்தப்பட்டது ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும், அதை வளர்க்கக்கூடிய அம்சம் உண்டு. இவங்களுக்கு வீட்டில் பார்த்திங்கன்னா பச்சை கற்பூரம் சாம்பிராணி போடுதல் சிறப்பு தான். பச்சை கற்பூரம், வெண்கடுகு, குங்குளியம் இதை கலந்த கலவையை போட்டு சாம்பிராணி போடும்போது இவங்களுக்கு எதிர்மறை எண்ணங்கள் வீட்டை விட்டு விலகும், லட்சுமி கடாட்சம் அதிகரிக்கும், பண வசீகரிக்கும். இதுதான் ரைட். அடுத்து இறை சக்தி அதிகரிக்கணுங்க. ஒருத்தருக்கு கூப்பிட்ட குரலுக்கு நம்ம கையை பிடிச்சி வழி நடத்துறதுக்கு இறை சக்தி கண்டிப்பாக தேவை. நம்ம இன்ட்யூஷனாக வந்து சொல்லும், பண்ணு பண்ணாத, இதை ட்ரை பண்ணுங்கிறது நிச்சயமாக பண்ணும். உங்களுக்கு சிவ வழிபாடு, சிவ அம்சம், ஜோதி வழிபாடு பண்ணும் பொழுது இறையருள் அதிகரிக்கும். ஸோ ஒரு சில வள்ளலார் தான் கும்பிடுவோம், தவறே இல்லை. அப்போ உங்களுக்கு ஜோதி வடிவமான விளக்கேற்றி வழிபடும்போது திருவண்ணாமலை வழிபாடு, அதாவது இந்த யாகம் இதெல்லாம் பெரிய லெவல் எந்த கோயில் பண்ணுறாங்க முடிஞ்சாங்க. திருவண்ணாமலை சென்று வர வர இந்த ராசி ஜெயிச்சிடும். ராசி ஜெயிக்கிறதுக்கு உச்சி, அதாவது மலை மேல் இருக்கிற ஒரு தெய்வத்தை பிடிச்சிக்கணும்.
உச்சிகால பூஜை இந்த ராசிக்கு சிறந்ததாக இருக்குங்க. நான் சொல்லுவேன், சார் கரெக்டாக கோயில் நட சாத்துறதுக்கு ஒரு 20 நிமிஷம் முன்னாடிக்குள்ளே போங்க சார், சாத்திடுவாங்களா? ஏன்னா இந்த உச்சிகால பூஜையில் ஃபேமஸ் இந்த ராசிக்கு தான். உச்சிகால பூஜையில் போனாலே இந்த, ஏன்னா ஒரு சில ராசி தத்துவம்னு இருக்குங்க. உச்சிகால பூஜை போகும்போது ராசிக்கு வேலை நடக்கும். பௌர்ணமி என்று வேலை நடக்கும். இந்த ராசிக்கு பார்த்திங்கன்னா குறிப்பாக அதாவது அஸ்வினி மகம் மூலம் இந்த நட்சத்திரத்தில் போனால் இந்த ராசிக்கு நல்லது நடக்கும். பண வருவாய்க்கு பரணி பூரம் பூராடம் இந்த நட்சத்திரத்தில் போனால் வேலை நடக்கும். இந்த மாதிரி தான். இப்போ இறையருள் படிக்க இதுவே காரணமாக இருக்கும். இது ஒரு இறையருளும் இதெல்லாம் கிடச்சிட்டா ரைட். பொதுவாக உங்கள் ஜாதக ரீதியாகவே பார்த்து உங்கள் ஜாதக ரீதியாக பண வருவாய்க்கு உண்டான அமைப்பு என்ன, தொழில்துறைக்கு என்ன, லட்சுமி கடாட்சம் அதிகரிக்க என்ன, ஒரு வாழ்வில் கணவன் மனைவி அந்யோன்யங்கள் 16 வகை செல்வங்கள் பிறக்க ஈஸியாக ஜாதக ரீதியாக பார்க்க முடியும். இப்படி பார்க்கணுன்னா தொடர்பு கொள்ளுங்கள். ரைட். பொதுவாக ஒரு ஜாதகத்தை நோயற்ற வாழ்வு குறைவற்ற செல்வம். அப்போ ஃபஸ்ட்டு நோயை தீர்த்துடணும். கவலை இல்லாத மனிதன் தான் வாழ்வில் சிறந்ததாக இருக்கும். ஏன்னா நமக்கு ஒரு ஃபார்வேர்டில் போகும்போது பேக்வேர்டில் இருக்கிறது கவலை தான். அதை மீண்டு வர்றதுக்குண்டான வழிவகைகள் நிச்சயமாக உண்டு. நான் சொன்ன இது உங்களுக்கு வேறு கேள்விகள் சந்தேகம்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.